தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு விதித்திருக்கிறது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் தரோம், நீங்களா போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வர சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு ஒரு சரியான முடிவு எடுக்கணும். அந்த முடிவு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இதுதான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் லெஃப்ட் ரைட் சென்டர் வாங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மூன்று மூத்த வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு அரசின் தரப்பில் நேற்றைக்கு ஆஜராகி ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய முகத்தை அக்கு அக்காக பிரித்து வைத்திருக்கிறார்கள். நீதிபதிகள் ஒரு எல்லைக்கு மேல போயிட்டு, அது ஏங்க நீங்க வருஷ கணக்கா பில்லெல்லாம் கையெழுத்து போடாம இருக்கிறீங்க, அதுக்கான காரணம் அனுப்புன பில்லை எதுக்கு நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனீங்க, இந்த காரணத்தை இந்த நீதிமன்றம் தெரிந்து கொள்ள விரும்புகிறது என கவர்னருக்கு அதிரடியான விஷயங்களை உத்தரவுகளாக பிறப்பித்திருக்கிறார்கள். நாளை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஆளுநர் வழக்கு முதல் வழக்காக விசாரிக்கப்படும் என நேரம் குறித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். என்ன நடந்தது, ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, உச்சநீதிமன்றத்தில் எப்படியெல்லாம் அவரை சிக்க வைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan exclusive செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அரசுக்கு எதிராக ஒரு அரசியல்வாதியை போல அரசியல் எதிரியாக செயல்படுகிறார் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளோட பல காலகட்டங்களில் திமுக அரசு வழக்கு தொடுத்தது. வெவ்வேறு நேரத்தில் வந்துச்சு. அப்படி ஒவ்வொரு முறை வரும்போதும் ஆளுநர் ரவி என்ன பண்ணுவார்னா ஒரு பல்ட்டி அடிப்பார். உதாரணத்துக்கு கடந்த முறை ஒரு முறை இந்த மொத வழக்கு போட்டு வரும்போது அப்ப சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு இருந்தாங்க. சந்திரசூட், ஜேபி பர்திவாலா, அதே போல மனோஜ் மிஸ்ரா ஆகிய மூன்று நீதிபதிகள். இவங்க மூணு பேரும் அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்ட உடனே அன்னைக்கே என்ன பண்ணிட்டாரு, ஒரு பன்னெண்டு பில்லை திரும்ப அனுப்பிட்டாரு. அப்ப கோர்ட்டு கூப்பிட்டு கேட்டதுன்னா நீங்க திரும்ப அனுப்புவீங்க, ஏன் இவ்வளவு நாள் நீங்க கையெழுத்து போடல அப்படின்னு போன முறையே கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கினுடைய நீட்சியாக வெவ்வேறு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வைஸ் சான்சலர்ஸை போடலை, பல நிறுவன பல்கலைக்கழகங்களில் வைஸ் சான்சலர் இல்லாமல் இருக்கு, கவர்னர் மிகப்பெரிய அளவுக்கு தகராறு பண்றாருங்கிற கேஸையும் சேர்த்து புதுசாக போட்டிருந்தாங்க, அதையும் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அங்கதான் நேற்றைக்கு ஹைலைட்டே நடந்திருக்கிறது. மூன்று மூத்த வழக்கறிஞர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள்னு சொன்ன முறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகுல் ரோஹத்கி அவர்கள், அதே போல் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அதே போல் திரு பி வில்சன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர். இவங்க மூணு பேருமே நேற்றைக்கு ஆஜராகி இந்த கவர்னர் என்னென்னலாம் திமுக அரசுக்கு எதிராக, திமுக அரசுங்கிறத தாண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக வேலை பார்த்திருக்கார் அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்டா அவர் என்னைக்கு உள்ள வந்து சேர்ந்தாரோ அன்னையிலிருந்து பத்தின அத்தனை விஷயத்தையும் வண்டவாளத்து தண்டவாளத்தில் ஏற்றிருந்தாங்கல்ல எல்லாத்தையும் கோர்ட்டு முன்னாடி வச்சுட்டாங்க. லைவ்லால ரிப்போர்ட் ஆன அந்த பீஸ் பார்க்குறோம். Why T N governor unable to decide on bills and referring them to president, we want to know. அதுதான் ரொம்ப முக்கியமானது. Supreme Court hears Tamil Nadu government's pleas அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதாவது ஏன் இந்த கவர்னரினால், தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆர் என் ரவியினால் ஒரு பில்லில் கையெழுத்து போட்டு முடிவெடுத்து அனுப்ப முடியல, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வருது, திரும்ப அனுப்புறாரு. அதுவும் கோர்ட்டுக்கு வந்த பிறகு திரும்ப அனுப்புறாரு. கை அதை திரும்ப நிறைவேற்றி அனுப்புனா பிரசிடென்ட்டுக்கு நீங்கள் அனுப்புறீங்க, அப்போ ஏன் மொதல் டைமே வச்சிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் டைமே பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருது. இந்த ஒய்ங்கிறதுக்கான விஷயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம், கவர்னர் கோர்ட்டில் வந்து பதில் சொல்லணும் என்பதை நீதிபதிகள் சொல்லியிருக்கார்கள் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியாகவே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டாக்டர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிரான வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இவ்வளவு விஷயங்களையும் நேற்றைக்கு கேட்டிருக்கிறது. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி இந்த சதர்கா போட்ட மாதிரி போட்டு நேற்றைக்கு உடைத்தார் நீதிமன்றத்தில். அவர் சொல்றாரு, தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவியை பொறுத்த வரைக்கும் he is doing mockery of the constitution. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை அவர் கேலி பொருளாக மாற்றி இருக்கிறார். அம்பேத்கர் இந்த கான்ஸ்டிடியூஷனை இப்படியெல்லாம் பின்னாடி வரவங்க பயன்படுத்துவாங்க, அம்பேத்கர் எழுதாத விஷயங்களை எல்லாம் இவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு சொல்றாரு. There is a new thing done by the governor that I will communicate to the assembly that I am withholding assent. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நேற்றைக்கு துஷார் மேத்தாவெல்லாம் அனுப்பலை நம்மளுடைய சாலிசிட்டர் ஜெனரல், அவருக்கும் மேலே இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய உச்சபட்ச லா ஆஃபீஸர் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அரசு தரப்புக்குன்னு வரும்பொழுது அட்டார்னி ஜெனரலாக இருக்கக்கூடியவர், குடியரசுத் தலைவருக்கே ஏதாச்சும் சந்தேகங்கள்லாம் கூப்பிட்டு அவரை கன்சல்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மத்திய அரசும் கன்சல்ட் பண்ணும். அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி அவர்களை இறக்கி விட்டுட்டாங்க. அவர் நேற்றுக்கு வராரு. அவர் ஒரு வியாக்கியானம் கொடுத்தாரு. இந்திய வரலாற்றிலேயே பார்லிமெண்ட் ஆகட்டும் அல்லது லெஜிஸ்லேச்சர் ஆகட்டும் இங்கே நீதித்துறை ஆகட்டும் இப்படி ஒரு வியாக்கியானத்தை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நேற்று அவர் கொடுத்தாருங்கிறது தான். அவர் என்ன சொல்றாரு, நமக்கு ரொம்ப சட்டம் தெளிவாக இருக்கு. ஒரு டைம் ஒரு மசோதாவை சட்டமன்றம் அனுப்புகிறது அல்லது நாடாளுமன்றம் அனுப்புகிறது, சட்டமன்றம் தான் மேக்சிமம் அனுப்புதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆளுநர் அதை உடனடியாக கையெழுத்து போடலாம். ரெண்டாவது அதை திரும்ப அனுப்பலாம். அப்படி திரும்ப அனுப்ப அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இதுதான் அவருக்கு இருக்க ஆப்ஷன். அப்படி அவர் திரும்ப அனுப்பியதை சட்டமன்றம் கூடி அதில் திருத்தம் சேர்த்தோ சேர்க்காமலோ நிறைவேற்றி அனுப்பினால் கையெழுத்து போடுவதை தவிர ஆளுநருக்கு வேறு வழி இல்லை. இதில் என்னன்னா இந்த as early as possible, as soon as possible இருக்கு இல்லையா, எவ்வளவு விரைவாக அதை தான் வச்சு இவங்க இவ்வளோ நாளாக உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதை தான் வந்து கோர்ட்டில் கோட் பண்ணா முகுல் ரோத்கி கோட் பண்ணுறாரு. அதுக்கு அட்டார்னி ஜெனரல் ஒரு ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, ஒரு வியாக்கியானம். அவர் என்ன சொல்றாரு, கவர்னர் வந்து பில்லை திரும்ப அனுப்பலை, அது வந்து நீங்கள் அப்படி எடுத்துக்க கூடாது, கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லி திரும்ப அனுப்புனாருங்கிறார். நீங்கள் எப்படி அனுப்பினாலும் கையெழுத்து போட முடியாது, இல்லை அதை மாற்றுங்க, எதுவுமே சொல்லாமல் சும்மா அனுப்பினாலும் சட்டமன்றம் மறுபடியும் கூடி அனுப்பிச்சுச்சுன்னா கவர்னருக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் கையெழுத்தை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட் பண்ணியிருக்கக்கூடியது. பல வழக்குகளில் உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. இப்போதான் அவர் கேட்குறாரு, இல்லாத அதிகாரத்தை உங்களுக்கு கவர்னருக்கு யாருங்க கொடுத்தா, நான் கையெழுத்து போட மாட்டேன்னு திரும்ப அனுப்பிட்டா திரும்ப அவங்க அனுப்பவே கூடாதுன்னு நீங்கள் எப்படி கேட்க முடியும்? நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? எங்கேயோ இருந்து அனுப்பி விட்டப்பட்ட ஆள் நாளைக்கே காலையில் நினச்சா தூக்கணும்னா தூக்கிடுவாங்கல்ல, இந்த வேலையெல்லாம் இந்த வேலைக்காகாது அப்படின்னு நேற்றைக்கு எங்கள் கோர்ட்டில் வருகிறது. இந்த மாதிரி அரசமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒன்றுத்த ஒரு அதிகாரம்னு ஒரு கவர்னர் சொல்லுவாருன்னா அது வேற என்ன? இவர் ஒட்டுமொத்தமாக ஆர்டிகல் இருநூறு இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் கவர்னருக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை அதிலிருந்து தவறி இருக்கிறார். அதை விட மிக முக்கியமானது, கவர்னருக்கு வேற வழியே கிடையாதுன்னு இதுல இருக்கும் பொழுது அரசமைப்பு சட்டத்தை இந்த governor doctor R N Ravi மீறி இருக்கிறார். அதற்கு மீது உரிய நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். இதை விட முக்கியம் கவர்மெண்ட் நடக்கணும், இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதற்கு எதிரான விஷயங்களை நீங்க கட்டாயம் எடுத்தாகணும் அப்படின்னும் போதுதான் ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா அவர்கள் கேட்கிறார், எத்தனை பில்லு? பன்னெண்டு பில்லு. பன்னெண்டு பில்லா? பன்னெண்டு பில்லையும் திரும்ப அனுப்பிட்டார். ஆமா, அதுல பலதெல்லாம் நாலு வருஷம் நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக எடப்பாடி அவர்கள் ஆட்சி விட்டு போகக்கூடிய அந்த காலகட்டம், இந்த இருபது கடைசி இருபத்தொன்னுல அதில் ஒரு பில்லு அம்மையார் ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய இதில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பெயர் சூட்டுறாங்க. கவின் கலை மற்றும் இசை பல்கலைக்கழகம்னு இருந்துச்சு. இந்த ஃபைன் ஆர்ட்ஸுக்கு ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை சூட்டி ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணாங்க. அந்த பில்லு இன்னும் சைன் ஆகாமல் இருக்குது. பாஸ் பண்ணது யாரு? அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு. இன்னைக்கு வரைக்கும் இந்த அது போகல. அவங்க ஆட்சியை முடிச்சு போய் அடுத்து திமுக ஆட்சி வந்தே நாலு வருஷம் உங்களுக்கு முடிய போகுது இந்த மே மாதம் வந்துச்சுன்னா. அப்போ நீங்கள் அவங்களும் அதில் ப்ரெஷர் பண்ணியிருக்கணுங்கிறத தாண்டி நாலு வருஷமா இவங்க பில்லை சைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது நீங்கள் கோர்ட்டு சொல், ஆமாம் பன்னெண்டு பில்லு. இப்போ கோர்ட்டுக்கு நீங்கள் போன மாதிரி வந்தீங்க, என்ன பண்ணாரு? திரும்ப அனுப்பிட்டார். அத்தனையும் திரும்ப அனுப்பிட்டார். எதுவும் சைன் பண்ணல, எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நாங்கள் ச சிறப்பு கூட்டத்தொடர் போட்டு நிறைவேற்றி அனுப்பிவிட்டாச்சு. அப்போ அதுக்கப்புறம் அவர் அப்படியே வச்சிருக்க முடியாது, உடனடியாக அவரை கையெழுத்து போட சொல்லுங்க, அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னும் போது தான் நீதிபதிகள் குறுக்கிட்டு இந்த விஷயத்தை கேட்குறாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது, ஏன் நீங்கள் கையெழுத்து போடல? அந்த திரும்ப வந்த பன்னெண்டுல ரெண்டு என்ன பண்ணிட்டார், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டு பத்து அவரே வச்சிருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தான் வைக்கிறாங்க. Governor does not do that, the entire system of democracy fail. இந்தியாவினுடைய ஜனநாயகம் இந்த கவர்னர் இப்படி அடாவடித்தனமாக செயல்படுவார் என்று சொன்னால் அது இந்திய ஜனநாயகத்துக்கு மீது நிகழ்த்தப்படுகிற மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கும். டெமோக்ரஸி, நம்முடைய ஜனநாயகமே தோற்று போனதாக மாறிவிடும். அந்த சிஸ்டமிக் ஃபெயிலியர் தான் இந்த கவர்னர் தன்னுடைய சேட்டைகளின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு முகுல் ரோஹத்கி சொல்லுகிறார். ஆர்டிகல் இருநூறு ரொம்ப எலாபரேட்டாக அவர் விளக்கியும் இருக்கிறார். அப்ப கோர்ட்டுக்கு வந்தால் இவர் பயந்துகிட்டு அன்னைக்கே வேலை செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் குறிப்பிடுறாங்க. அபிஷேக் மனு சிங்வி கூட அதை கோட் பண்றாரு. கோடிக்கும் மேற்பட்டோர் தேர்ந்தெடுத்து அவங்க அமை அனுப்பி இருக்கக்கூடிய ஒரு அரசு, பல கோடி பேர் வாக்களித்து மேண்டேட் கொடுத்து ஒரு அரசை கொடுத்தா அவங்களுடைய அதிகாரத்தை இல்லாத பிடுங்கிக்கிட்டு, அது அந்த அதிகாரமும் கவர்னருக்கு கிடையாது. அவர் செய்வதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, கான்ஸ்டிடியூஷனை மீறி அவரால் செயல்பட முடியாது. கவர்னருங்கிறதே கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். நான் கான்ஸ்டிடியூஷன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இருக்கணும்னா நீங்க இருக்கணுங்கிறத இந்த நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் புஷ் பண்ணுறாரு. அபிஷேக் மனு சிங்வி வைக்கும் பொழுது தான் இதில் பல உதாரணங்களை அவர் கோட் பண்ணுறாரு. அப்போ சொல்லக்கூடியது தான் மிக முக்கியமானது. இவர் இதை மட்டும் செய்யலை, நான் பொலிட்டிக்கல் ரீதியாக அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதில் இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ஒரு மினிஸ்டராக இருக்கிறவருக்கு அவர் மீது குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்துடுது. குற்றவாளி என்ற தீர்ப்பு வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பதவி காலாவதியாயிரும். அவரால் எம்பியாக தொடர முடியாது, எம்எல்ஏவாக தொடர முடியாது, பதவி போச்சு பொன்முடி அவர்கள். அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மேலே வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, தண்டனைக்கு தடை விதிக்கிறது. முடிஞ்சு போச்சா? தண்டனை குற்றம் கன்விக்ஷனுக்கும் சேர்த்து குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட ஸ்டேட்டஸ்கோக்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கிறது. தடை விதிக்கப்பட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவரை இன்றைக்கு ஸ்டேட்டஸ்கோ படி கன்விக்ட் கிடையாது, ஸ்டே இருக்கும்போது, எனவே அவர் மினிஸ்டர் ஆகலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர் அமைச்சராக்குங்க அப்படின்னு எழுதுனா நான் கூப்பிட முடியாதுன்னு இந்த கவர்னர் சொல்லிட்டு தன்னுடைய ராஜ்பவன்ல அவர் இருக்கார், வேலையை பார்க்கிறார். மறுபடியும் நாங்கள் கோர்ட்டுக்கு வந்தோம், கோர்ட்டு எடுத்தது. இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் கேட்டார், இல்லை நீங்கள் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கோர்ட்டு நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கிறத அவருக்கு யாராச்சும் சொல்லி கொடுங்க. இந்த கவர்னருக்கு சட்ட ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் கோர்ட்டு உச்சநீதிமன்றம் ஒன்று சொல்லுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறத அவருக்கு புரிய வைங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு எடுத்து காலையில கேஸை எடுத்து விசாரிச்சு லெஃப்ட் ரைட்டு சென்டர் வாங்கினதும் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அமைச்சராக பதவி ஏற்க வாருங்கள் கவர்னர் அறிக்கை விடுறாரு. அப்ப கோர்ட்டுக்கு போனதும் அவருக்கு சொல்லலை, நல்லா கவனிங்க. இதே போல இன்னொன்று பெண்டிங்ல இருக்கு, எது, செந்தில் பாலாஜி அவர்களை நான் அமைச்சரவையிலேருந்து நான் டிஸ்மிஸ் பண்றேன்னு அவராக டிஸ்மிஸ் பண்ணாரு. பண்ணிட்டு அடுத்த ரெண்டரை மூணு மணி நேரத்தில் அதுக்கு அவரே நிறுத்தி வைக்கிறேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அது பெண்டிங்ல இருக்கு. ஏன்னா அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாதுன்னு மேல இருந்து டெல்லியில இருந்து கூப்பிட்டு அவருக்கு டோஸ் விட்ட பிறகு அதை நிறுத்தி வச்சிருக்காருங்கிறத பார்க்குறோம். இப்போ பொன்முடி கேஸ்ல நீங்க அதை தான் பண்ணீங்க. இப்போ கோர்ட்டு சொன்னாலும் கூட நான் கேட்க மாட்டேங்கிற இடத்துக்கு வரீங்க அப்படின்னா இந்த அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, நீங்க இப்போ பேக்கெட் விட்டோ பவருக்கு வரீங்க அப்படிங்கிறத தான் அவங்க கேட்குறாங்க. அதே போல் வைஸ் சான்சலர் பாரதியார் யூனிவர்சிட்டி ஆகட்டும், தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி ஆகட்டும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கான வைஸ் சான்சலர்ஸ் இல்லை அப்படிங்கிறட்டு அந்த மனு போடப்பட்டது. இந்த மனு போடப்பட்டு இவ்வளோ நாளைக்குள்ள இன்னும் பல யூனிவர்சிட்டிகளுக்கு வைஸ் சான்சலர் போகிறதுல பிரச்சனை இருக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துலேயே அந்த பிரச்சனை வந்தது, அதுக்கு கவர்னரே நீங்கள் பொறுப்பாக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பலதும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சூழலில் தான் நீதிபதிகள் கம்ப்ளீட்டாக கவர்னருக்கு எதிராக என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போடுங்க. அதை விட மிக முக்கியமானது, கவர்னருக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு தருகிறோம், உங்களுக்கு அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் பேசி உட்கார்ந்து, ஏன்னா நீங்கள் கவர்னர், நீங்கள் போய் மீட் பண்ணுறது உங்களுக்கு கௌரவ குறைச்சலாக கூட இருக்கலாம். முதலமைச்சரை கூப்பிடுங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, உட்கார்ந்து ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க. இந்த பிரச்சனையை நம்ம முடிக்கணும், ஸ்டேட்டு ப்ராப்பராக இருக்கணும், நல்லா நடக்கணும், சிறப்பாக போகணும். நான் இந்த இதெல்லாம் தவறு பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம டி இதுக்கப்புறம் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்னு பேசிட்டு கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி ஒரு முடிவை நீங்கள் சொல்ல வேண்டும். பர்திவாலா சொல்கிறார் அட்டார்னி ஜெனரல் கிட்ட, நீங்கள் எஃபர்ட்டை போடுங்க. அட்டார்னி ஜெனரல்னா நேரடியாக மோடி அரசுக்கான ஆர்டர் அது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்.
அட்டார்னி ஜெனரல் கிட்ட சொல்றாரு, make efforts to resolve the issue, இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக. கடைசியாக முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது பெஞ்சு சொல்லுது, முடிச்சு வைக்கிறதுக்கான வேலைகளை நீங்கள் பாருங்கள், முயற்சிகளை போடுங்க, இதை வந்து ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் உங்களால் செய்ய முடியும். வேற எதுவும் நடக்கலை அப்படின்னா எது மெரிட்ஸோ, யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அதன்படி இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ஒரு முடிவை எடுத்து சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் பர்திவாலாவும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் நேற்றைக்கு அங்கிருந்து நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. மூன்று பேருடைய வாதங்கள், அது முகுல் ரோஹத்கி ஆகட்டும், அபிஷேக் மனு சிங்வி ஆகட்டும், அதே போல் பி வில்சன் அவர்கள் ஆகட்டும், மூன்று பேருடைய வாதங்களையும் கம்ப்ளீட்டாக நோட் பண்ணிட்டு பல விஷயங்கள் நேற்றைக்கு அங்கே டிபேட் பண்ணப்பட்டது. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடு, அதனுடைய சப் கிளாஸஸ் அப்படியெல்லாம் பேசிட்டு இதை வந்து கவர்னர் தரப்புன்னு ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ அதை சொல்கிறதுக்கு மத்திய அரசினுடைய அட்டார்னி ஜெனரல் அவருக்கு நாங்கள் வியாழக்கிழமை நேரம் கொடுக்கிறோம். ஆறாம் தேதி காலை முதல் வழக்கு பத்தரைக்கு பெஞ்ச் உட்காரும் உட்கார்ந்தாங்க அப்படின்னா பத்தரை மணிக்கு முதல் வழக்காகவே எடுத்து நாங்கள் எங்களுடைய விசாரணையை தொடங்குகிறோம். அட்டார்னி ஜெனரல் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யட்டும், அதுக்கு பிறகு என்ன சொல்லணுமோ என்ன செய்யணுமோ அதை நாங்கள் ப்ராப்பராக செஞ்சு அதிலே முடிவெடுத்து விடுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. கவர்னர் RN Ravi அவர்களுக்கு தொடர்ந்து சட்ட ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் பல நேரங்களில் சொதப்பி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது டே ஒன்ல இருந்து இருக்கு. அதையும் தாண்டி இந்த ஆளுநர் திரும்ப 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 உச்சநீதிமன்றத்தில் கொட்டு வாங்கிய பிறகும் அவர் திருந்தவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இந்த இடத்துல தொக்கி நிற்கிறது. மிக முக்கியமாக ஆளுநருக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த பின்னடைவு, அது நாளை என்னவாக டிஃபெண்ட் பண்ண போறாங்க, இவரை பண்ணுவதற்காக எந்த எல்லைக்கும் மோடி அரசு போகுமா அப்படின்னா அப்படியெல்லாம் யாரையும் காப்பாற்றவங்க இது வரைக்கும் போனதில்லை. அது கடந்த முறை பஞ்சாப் ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் கேஸில் தொடங்கி கேரளாவினுடைய ஆரிஃப் முகமது கான்லேருந்து அவங்க யாரையும் அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயெல்லாம் காப்பாற்றினதில்லை. ஸோ நாளைக்கு அது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன செய்ய போகிறார் ஆளுநர் RN Ravi, இன்றைக்கு கூப்பிட்டு பேசுகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.